அவர் வல்லமை உள்ள தேவன். அல்லேலூயா. அவர் வல்லமை உள்ளவர். நமக்கு வாக்குத்தத்தங்களை தருகிற தேவன் வல்லமை உள்ளவர் என்பதற்கு என்ன அடையாளம் என்றால், அவரால் அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றக்கூடிய கெப்பாசிட்டி அவருக்கு இருக்குது. அதுதான் அதுக்கான அர்த்தம். அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றக்கூடிய வல்லமை அவருடைய கையில் இருக்கிறது. நான் முதலாவது சொன்ன அந்த உதாரணத்தை எடுத்துக்கொள்கிறேன். நார்மலான ஒரு மனிதர் சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே இது முதலமைச்சர் சொல்லும் போது ஏற்றுக்கொள்கிறோம் என்றால் ஒரு கோடி ரூபாய் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவர்கிட்ட என்ன இருக்குது? தகுதி இருக்குது, வல்லமை இருக்குது, பணம் இருக்கிறது, அதனால் கொடுப்பான்ங்கிற நம்பிக்கை நமக்கு வருகிறது. அதே தான் தேவன் உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தங்களை தருகிறாரோ, வாக்குத்தத்தங்களை பார்ப்பதற்கு பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக வாக்குத்தத்தத்தை தந்தவரை பாருங்கள். அவர் வல்லமை உள்ள தேவன். அவர் வல்லமை உள்ள தேவன். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் உண்டோ என்று வசனம் சொல்லுகிறது. ஆபிரகாமை சாராளையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு ஏற்ற நேரத்தில் ஒரு குழந்தையை தருவேன் என்கிறார். சாராள் நகைக்கிறாள். உடனே ஆண்டவர் சொல்றாரு, தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? எரேமியால் அதே வார்த்தையை சொல்லுகிறார், தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? இல்லை, இல்லை. அதே தான் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலோ ஆண்டவர் தருகிற வார்த்தையை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டுமானால், நமக்கு வார்த்தையை தருகிற தேவன் அதை நிறைவேற்றக்கூடிய உண்மை உள்ள தேவன் மாத்திரமல்ல, அவர் உண்மையும் உள்ளவர், அதே நேரத்தில் அவர் வல்லமையும் உள்ள தேவன். அல்லேலூயா. அவர் வல்லமை உள்ளவர். அவர் சொல்வதை செய்வதற்கு உண்டான வல்லமை தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசியுங்கள். ரோமர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம், வேகமாக வாசியுங்கள். ரோமர் நான்கு இருபத்தி ஒன்று.
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய்
ம் ஆ நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி
தேவனை விசுவாசத்தில் வல்லவனானான்.
விசுவாசத்தில் வல்லவனானான். ஆபிரகாம் குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகள், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி. இந்த காலை நேரத்தில் உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், தேவன் உங்களுக்கு தந்த வார்த்தைகளை வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார் என்கிற, அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்கிற முழு நிச்சயமான நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா?
அவர் வல்லவராயிருக்கார், அவர் கண்டிப்பாக செய்வார் என்கிற நிச்சயம் நமக்கு இருக்கிறதா? சாராளுக்கு இல்லாமல் போனது. ஆண்டவருடைய வல்லமையின் மீது சாராளுக்கு நம்பிக்கை இல்லாமல் போனது. அதனால்தான் தன் கணவனுக்கு தன்னுடைய அடிமை பெண்ணை ம மறுமனையாட்டியாக கொடுக்கிறார். ஆனால் ஆபிரகாமை குறித்த வசனம் சொல்லுகிறது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர். நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, உங்க கைகளால் அதை நிறைவேற்ற முடியுமா என்பதற்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்கலாம். யாக்கோபுக்கு தேவன் வார்த்தையை சொல்லும் பொழுது யாக்கோபுடைய கையில் ஒன்றுமில்லை. கையில் இருந்ததெல்லாம் கோல். ஒரு கோலை எடுத்துக்கொண்டு கையில் ஒரு தடியை பிடித்து கொண்டு செல்லுகிறான் பெத்தேலுக்கு. ஆனால் தேவன் சொன்ன தேவன் அவர் உண்மை உள்ளவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர், அதை நிறைவேற்ற வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையிலோ அவர் சொன்னதை செய்ய உண்மை உள்ளவர், வல்லமை உள்ளவர்.